இந்த ஆர்எஸ்எஸ் தீவிரவாதி என்ன சொல்கிறான்னாக்க, நாங்கள் ஏற்கனவே வந்து 10 லட்சம் முஸ்லீம் பெண்களை வந்து காதலிச்சு இந்துவாக மாற்றிருக்கிறோம். இன்னும் 40,000 முஸ்லீம் பெண்கள் எங்களுக்கு தேவை. அந்த அளவு மாற்றி இப்போ வருங்காலத்தில் வந்து மிகப்பெரிய மத மாற்றங்கள் நடக்கும், எல்லாம் இந்து மதத்தை நோக்கி ஓடி வருவாங்க அப்படின்ட்டு இவன் வந்து சொல்கிறான். அந்த வீடியோ பாருங்கள்.
हमको मुसलमानों की 40 एक लाख लड़कियां चाहिए होगी कि 10 लाख हिंदुओं से शादियां की है मुस्लिम लड़कियों ने। आने वाले दिनों में ऐसी बड़ी संख्या में मुसलमान हिंदू बनेंगे। उस अभियान को भी हम चला रहे हैं और बड़े पैमाने पर चलाएंगे।
இவன் இப்படியே முஸ்லீம் பெண்களையாக பார்த்துக்கிட்டே இருந்தானாக்க அவன் வீட்டில் இருக்கக்கூடிய ஹிந்து பெண்கள் யார் கட்டிக்குவா? இது ஒன்று இருக்குல்ல. என்ன இருந்தாலும் வந்து ரெண்டு கல்யாணத்தை இந்து பெண்கள் விரும்ப மாட்டாங்க. ஒரு முஸ்லீம் பொண்ணை நீ காதலிச்சு திருட்டுத்தனமாக கொண்டு வந்துட்டேன்னு வச்சுக்க, வீட்டில் இருக்கக்கூடிய ஹிந்து பெண்களை என்ன பண்ணுவாப்பா நீனு? அந்த பெண்கள்லாம் பாவம், அந்த பொண்ணு அழுகுது, எங்களுக்கு ஒன்றுமே என் தாய் தகப்பன் படிக்கலை, நானும் படிக்கலை, கடையை வச்சுக்கிட்டு இருக்கிறோம், அந்த கடையை வந்து இடிக்கிறீங்க, நாங்கள் வந்து செத்து போகிறதா, நாங்கள் எங்களுக்கு ஒரு வாழ்க்கையும் இல்லை, சரியான வாழ்க்கையும் அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹிந்து பெண்கள் வந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயும் கதறாங்க. தேசபக்திங்கிற பேரில் ஆர்எஸ்எஸ், பஜ்ரங் தள் இந்த குரூப்பில் போய் இவனுங்களை இந்த இந்து இளைஞர்கள்லாம் சேர்த்து விட்டு அவனு குடிகாரனுங்களாகவும் போதைக்கு அடிமையாகியும் காசிலையும் அங்கேயும் சுற்று திரிஞ்சிட்டு இருக்கிறானுங்க. பாதி பேர் ஆர்எஸ்எஸ்ஸில் போயிட்டு பாலியல் தொல்லைகள் தாங்க முடியாமல் சமீபத்தில் கேரளாவில் ஒரு பையன் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான். நான் வந்து சின்ன வயசுலேயே என்னை கொண்டு போய் என் அப்பா என்னை தேசபக்தியில் சேர்த்து விட்டார், என்னுடைய லைஃபே போச்சு, என்னை மன உளைச்சல், நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு இதுக்கெல்லாம் காரணம் ஆர்எஸ்எஸ் தான் அப்படின்னு எழுதி வச்சுட்டு போயிட்டான். இப்படிப்பட்ட நிலைமையில் இந்த இந்து இளைஞர்களை வச்சுருக்கிறிய, அந்த பொண்ணு கதறதை பாருங்கள்.
कितना दीजिएगा बोलिए? पढ़ने हम लोग को जिस दिन सरकारी नौकरी देगा ना सरकार, उस दिन हम लोग छोड़ देंगे, जाइए उठा के ले जाइए दुकान को, कुछ नहीं आवाज उठाएंगे। लेकिन हम लोग गरीब के साथ ऐसा करेगा, दुकान तो दे देंगे लेकिन जान भी दे देंगे, उसका जिम्मेवारी होगा नगर निगम, सरकार, कोई भी होगा, हमको उससे मतलब नहीं है। लेकिन देख लीजिएगा ऐसा करते हैं ना, गरीब का बददुआ लगे।
இந்த பெண்ணு கேட்குறாங்க, இந்த மாதிரி நீ வந்து முஸ்லீம் பெண்களையா நீ பார்த்து பார்த்து தேடிக்கிட்டு இருந்தா உன் குடும்பத்தில் இருக்கிற ஹிந்து பெண்களை யார்ப்பா கல்யாணம் பண்ணிக்குவா? அவர்களுக்கு என்ன எதிர்காலம் வச்சுருக்கிற? முதல்ல நீ உன்னுடைய குடும்ப பெண்களை முதல்ல பாரு, அப்புறம் வந்து நீ இந்து மதத்தை வளர்க்குறியோ நாசமாக போறியோ, முதல்ல உன் குடும்பத்தில் உள்ள ஹிந்து பெண்களை கரை சேர்க்கறதுக்கு முதல்ல வழியை பாரு அப்படிங்கிறாங்க இந்த பொண்ணு.
हिंदू लोग हैं, ये खुद की ही बहन बेटियां जो बेचारी बैठी हुई है, जिनकी शादी नहीं हुई है, ये उनके बारे में नहीं सोच रहे। इनका सारा फोकस मुसलमानों की लड़कियों पर है। मतलब भाई ये किसके बाप ने सिखाया कि खुद के घर की बहन बेटियों को छोड़कर, उनकी चिंता छोड़कर दूसरे के घर की बहन बेटियों की शादी की चिंता।